அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துக்கான அந்த அலுவலக உதவியாளர் மற்றும் ஜோத்தார் பணியிடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வார காலம் தான் இருக்குது. வர 24ஆம் தேதி உங்களுக்கு வந்து எக்ஸாமு. இதனால் வரையும் நிறைய ப்ரிப்பேர் பண்ணாமல் இருந்திருப்பீங்க. உங்களுக்குன்னு ஒரு பயம் வந்திருக்கும், எப்படிலாம் அந்த கொஸ்டின் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பய உணர்வுலேயே இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 6 நாள் வந்து இருக்குது. இந்த 6 நாளில் நீங்கள் கண்டிப்பாக படித்து பாஸ் பண்ணி போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரீ கிளாஸும் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய பேருக்கு வந்து ஒரு ஆப்னா என்னன்னு தெரியலை, ஒரு ஆப்பை எப்படி ஓப்பன் பண்ணி அதை கிளாஸ் எப்படி அட்டன் பண்ணணுங்கிற அந்த நாலேஜும் நிறைய பேருக்கு இல்லை. அதனால் இனி வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா இனி வரும் எழுத்து தேர்வுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் டெஸ்ட் பேஜ் மாதிரியே உங்களுக்கு கொடுத்துர்லான்னு பார்க்குறோம். அண்ட் உங்களுக்கு ஆப் நாலேஜும் நிறைய பேருக்கு கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமில் மொத்தம் வந்து 65 மார்க் இருக்குது. இதில் கண்டிப்பாக நீங்கள் 60 மார்க் எடுத்தால் தான் உங்களுக்கு அடுத்த செய்முறை தேர்வுக்கு வந்து உங்களை கூப்பிடுவாங்க. சரி, இவ்வளோ நாள் படிக்கலை, அதெல்லாம் ஓரம் கட்டிடுங்க. இன்னையிலேருந்து நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கொடுக்குற வீடியோ மட்டும் நல்லா பாருங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்க. சரிங்களா? ஆமாம், 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை நாங்கள் வீடியோ போடுவோம். அதை மட்டும் படித்தா போதுமானது. கண்டிப்பாக நீங்கள் இந்த எக்ஸாமில் நல்லா மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடுவீங்க. பயம் வேண்டாம். இந்த சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கூடிய விரைவில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வர வாய்ப்பு இருக்குது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதோட எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை. தமிழ் தகுதி தேர்வு வந்து ஒரு 25 மார்க் வைக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடிப்படை அறிவு, பொது அறிவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 மார்க் வைக்கிறாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸி. ரொம்ப கஷ்டம்லாம் இது கிடையாது. ஈஸியாக நீங்கள் வந்து என்ன செய்யலாம், பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். நம்ம வீடியோவில் போடுறதை மட்டும் நீங்கள் தெளிவாக நல்லா படிச்சுக்கிட்டா போதுமானது. கண்டிப்பாக நீங்கள் இதில் நல்ல மார்க் வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணிடுவீங்க. சரிங்களா? அதனால் பயம் வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் இதில் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடுவீங்க. வீடியோ பாருங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்து எந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, இந்த சேனலில் வேறு எந்த மாதிரி முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, என்ன குறைபாடுகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து அதை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிடுவோம். சரிங்களா? டெய்லி இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் மீட்டில் ஒரு வகுப்பு இருக்குது. சரிங்களா? அதில் கலந்துக்கிறணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் முக்கியமான ஜிகேஸ்லாம் சொல்லுவோம். அதை நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். சரிங்களா?
எக்ஸாம் எப்படி இருக்கும், எந்த மாதிரி நீங்கள் அட்டன் பண்ணணும், எந்த டாப்பிக்கு நீங்கள் வீக்காக இருக்கீங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம அந்த மீட்டிங்கில் சொல்லிடுவோம். தொடர்ந்து சேனலை பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சரோட உங்களுக்கு ஹிண்ட்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதை டெய்லி படிக்க ஆரம்பிச்சிருங்க. இன்னையிலேருந்து படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் நீங்கள் 65க்கு 60 மார்க் கண்டிப்பாக எடுத்துருவீங்க. நன்றி, வணக்கம்.